ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருமாலை பதினோராவது பாசுரம். உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்களுய செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோவில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்களுய செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழுக்கின்றீரே. கருவிலே திருவிலாதீர் அப்படின்னு கூப்பிடுறார். அப்படின்னா கர்ப்பவாசத்தில் இருக்கிற போதே பெருமாள் கட்டாட்சம் என்கிற ஐஸ்வர்யத்தை பெறாதவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதான் திரு. என்ன திரு? பெருமாளுடைய கட்டாட்சம். கருவிலேன்னா நமக்கு புரியும். நம்ம கர்ப்பவாசம் செய்யும் பொழுதே இது மாதிரியாக பெருமாளுடைய கட்டாட்சை கருணை பார்வை இல்லாதவர்களோ நீங்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து, அங்கே சமுத்திரராஜன் வழிவிட மாட்டேன்னா உடனே ராமனுக்கும் வந்தது சாபமான சௌமித்ரே அப்படின்னு இலக்ஷ்மணனை வில்ல கொண்டு வர சொன்னால் அம்பை பொருத்தினா விட போகிறான் ராமன். அப்போ ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து, அப்போ சமுத்திரராஜன் வந்தான். ஐயா, நான் நீங்கள் பாலம் போட்டுக்கலாம், அணை கட்டிக்கலாம், நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க சில வானரங்கள் இது மாதிரில தண்ணியில் மிதக்கக்கூடும்படியாக கல்லை எறியக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஏற்பாடை செஞ்சான். அதனால தான் அடைத்து உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து. எதுக்காக இந்த காரியம் செஞ்சான்? உலகங்கள் உய்ய, இந்த உலகங்களெல்லாம் உய்யும்படியாக செருவிலே அரக்கர்கோனை, செருவின்னா சண்டை, யுத்தத்தில் அரக்கர்கோனான ராவணனை செற்ற நம் சேவகனார், நம்மை காப்பாற்றுகிறவர், நம்மை ரட்சிக்கிறவன் அர்த்தம். சேவகனார்னு அர்த்தம் புரியுது அவங்களுக்கு. கருவிலே திருவிலாதீர் அப்படின்னு கூப்பிட்டு உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய சிறுவிலே கரக்கர்கோனை செற்றனம் சேவகனார். அவர் மருவிய பெரிய கோவில் மதில் திருவரங்கம் என்ன. அவர் ஆசையாக எழுந்தருள் எழுந்தருளியிருக்கிற கோவில் இது மதில் சூழ்ந்த திருவரங்கம் என்னாது. திருவரங்கம் என்ன சொல்கிற இந்த பெருமான் நம்ம சேவகனான ராமபிரான் ஆசையாக விருப்பத்தோடு எழுந்தருளி இருக்கிற கோவில் மதில் திருவரங்கம் என்று சொல்லாது காலத்தை கழிக்கின்றீரே, உங்களுடைய காலத்தை இப்படி விரயமாக்குகிறீர்களே அப்படின்னு பழுதே போயின பல பல் பகலும் அப்படின்னு சொல்லுவார் திருமங்கை ஆழ்வார். இது மாதிரியாக காலத்தை நாம் விரயம் செய்து விட் விதயம் செய்து விட்டீர்களே, அதனால் நீங்கள் கருவிலே திருவிழாதீர். அர்த்தம் புரியுதா? முதல்ல கருவிலே திருவிழாதீர்னு ஆரம்பித்து மீதி அர்த்தம் பண்ணிக்கோங்க. வேறும் ராமன் சேவகனார் ராமன் மருவிய பெரிய கோவில் திருவரங்கம் என்னாது காலத்தை கழிக்கின்றீரே அப்படின்னு சொல்கிற. திருவரங்கம் என்னாதுன்னா திருவரங்கம்னு பேர் சொல்கிறது மாத்திரம் இல்லை, போகிறது பெருமாளை சேவிக்கிறது, நம்மால் முடிந்த கைங்கரியங்களை செய்வது, இதெல்லாம் பண்ணாமல் இப்படி நேரத்தை விரயமாக்குகிறீர்களே அப்படின்னு கேட்குறார். அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவசரம் படிக்கலாமா? உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே கரக்கர்கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோவில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.